இல்லை, கழுத்தில் மாலையை போட்டு வாரியே, இதுக்கு என்ன அர்த்தம்னு சொல்லு. கோயிலில் கொடுத்த மாலையா இல்லை பெருமையாக இருக்கட்டும்னு கடையில் வாங்கி போட்டு வரியா?
பஞ்சாயத்து தேர்தலில் பசங்க நிக்க சொல்லி போட்டு போனாங்க. என்ன ஜெயிக்க வச்சிருவாங்களா?
பணம் கேட்டிருப்பாங்களே, கொடுத்தியா? எவ்வளோ?
10,000 கொடுத்தேன், வாங்கிட்டு போயிட்டாங்க.
அட பாவி, ஏமாந்துட்டிய. உன்னை பஞ்சாயத்து தேர்தல் நிற்க வைக்க மாட்டாங்க. உன்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வேற ஒருத்தரை நிற்க வச்சிருவாங்க. உன் பணம் வரவே வராது, அவ்வளவுதான். கோவிந்தா கோவிந்தா.
என்னண்ணா சொல்றீங்க? கால் கடுக்க தெரு தெருவா போய் நான் வடவித்த காசுண்ணா.
உன் கழுத்துல மாலையை போட்ட மாதிரி தான் அன்னைக்கு என் கழுத்துல மாலையை போட்டாங்க.
ஆ ஆ
தேர்தலில் நில்லுன்னாங்க, செலவுக்கு பணம் வேணும்னு கேட்டாங்க.
ஆ ம் ம்
என் வீட்டை விற்று பணம் கொடுத்தேன். என்கிட்ட பணத்தை வாங்கிட்டு வேற ஒருத்தரை நிற்க வச்சுட்டாங்க.
ம்
அப்போ குடிக்க ஆரம்பிச்சோம் தான் இன்ன வரைக்கும் குடிச்சுக்கிட்டு இருக்க. குடியை விடவும் முடியல, அவனுங்களை அடிக்கவும் முடியல. இந்த பார், உன் கழுத்தில் இருக்கிற மாலை புகழ்ச்சிக்கெல்லாம் மயங்கிறாத.
ம் ம்
முதல்ல இந்த மாலையை கழட்டி தூக்கி வீசி எறி.
அப்ப என் காசு
10,000தோட போயிடும், இல்லைன்னா உன் வாழ்க்கையே போயிடும்.
ஆ ஆ ஆஹா.